Good morning, this is doctor Ramanathan Archuna. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி, I guess எட்டாம் தேதி. Wait, let me check. I guess so, எட்டாம் தேதி நினைக்கிறேன். Um, uh, இன்னும் ஒரு கொஞ்ச நாளில், மேபி இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில், ஒன் டேயில் நான் உங்களுக்கு இந்த ஐநா ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கிற டீமுகள் என்னென்ன, இந்த வெளிநாட்டில் இருந்து தமிழரை விற்று பிழைக்கிற டீமுகள் என்னென்ன, இதில் குளர்றாக்கள் யார், பிரச்சனை படுறாக்கள் யார், யார் புலித்தோல் போத்தின நரி, யார் நரித்தோல் போத்தின நரி என்றது, நரித்தோல் போத்தின புலி இருக்கலா தானே, நரித்தோல் போத்தின நரி என்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆறுதலாக அவசரப்பட வேண்டாம். ஸோ இது வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன அட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நான் எக்ஸ்கியூஸ் பண்ணி விட்டேன் நான், பட் அதில் பார்த்த கொமெண்ட்கள் அவே ஆட் பண்ணியிருக்கணும். அவளோட இந்த பிரான்ஸில் இருந்து தமிழ் மக்களுக்காக போராடி உயிர் நீக்க போகிற ஒருவர், அவளோட பேர் நிஷா. அவள் தான் இந்த குரூப்பில் என்ன ஆட் பண்ணியிருக்கிறா. அவரோட நிற்கிறவருக்கு பேர் பொஸ்கோ. அவருக்கு இங்கே எனக்கு வழக்குகள் இருக்குது பொஸ்கோ. அதில் மட்டாக்கள்கிட்ட டீட்டெயிலை நான் உங்களுக்கு போடுறேன். அர்ச்சுனாவை தொட்டுட்டீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஃபுல் டீட்டெயிலும் போடுறேன். அதுக்கப்புறம் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு தெரியணும் இவங்கள் உண்மையாகவே என்ன செய்கிறாங்க இங்கேன்றதை. நீங்கள் லோக்கல் பொலிட்டிக்ஸில் என்ன துளைக்கலாம்னு நினச்சி உங்களோட இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்ஸில் என்ன கொண்டு வந்து விட்டுட்டீங்க. பார்ப்போம். ஒன்று. ரெண்டாவது, இந்த சண்டே ஃப்ரான்ஸில் சம்டைம் மீட் பண்ணுவேன். சில நேரம் இந்த சண்டே மீட் பண்ணலாம் போவோம், not confirmed. ஆகவே வேறு எங்கேருந்து வாராக்கள் வந்து ஃப்ரான்ஸுக்கு வாரத்தை பற்றி திங்க் பண்ணுங்கோ. என்னடா நான் கன்ஃபார்ம் பண்ணி போஸ்ட் போட்டால் சேஞ்ச் மாற்ற மாட்டேன். ஆகவே கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் போட்டால் பாருங்கோ. அப்படி இல்லை சும்மா நெருப்போட்டத்தில் போகிறாரா, நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் per hour ஓட்டம் ஓட்டம் நெருப்போட்டம் நூற்றி இருபது கடும் நெருப்பு ஓட்டத்தில் போய் கொண்டிருக்க, ஒரு டனல் ஒன்றுக்குள்ளால போய் கொண்டிருக்கான். நான் இந்த லைவ் போடுறதுக்கு காரணம் தம்பி மேலே இந்த லைவ் எடுத்து போட்டு உங்களோட யூடியூப்பில் ஒரு கொஞ்சத்தை ரன் பண்ணி உங்களோட யூடியூப்பை வளரும் கொண்டு தான் போடுறேன். ஆனால் அதுக்காண்டி இந்த ஃபேஸ்புக் லைவ் எடுத்து போடுறான்ட்டு இந்த ஒரிஜினல் காப்பிரைட்டட் வீடியோ யூடியூப்பில் இருந்து எடுத்து போட்டு அதை அநியாயமாக உங்களோட சேனலை போக பண்ணாதீங்கோ. ஸோ இப்போ கன விஷயம் உடைக்கோணும் இங்கே. ஆனால் கன பேர் வந்து இப்போ குளறினம், கன பேர் கத்தி கொண்டிருக்கணும், எப்படியாவது அர்ச்சுனாவை பார்க்கணும், அர்ச்சுனாவை அடித்து விரட்டிய புலம்பெயர் மக்கள்னு ஒரு வீடியோ போடணும் என்று கன பேருக்கு கடும் ட்ரை பண்ணினோம். தம்பி, நீங்கள் நினைச்சு கொண்டிருக்க கூடாது, யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்து யாழ்ப்பாணத்திலேயே முப்பத்தொன்பது வருஷம் இருந்துட்ட மாட்டேன் நாங்கள் லூசனுகள் எங்களுக்கு இங்கே வர தெரியாமல் வந்து இருக்கையில் இல்லை, இங்கே எங்களுக்கு லாங்குவேஜ் இஷ்யூவோ இல்லாட்டி மண்டேக்கு சரக்கு இல்லாத இஷ்யூவோ இல்லை. எங்களுக்கு நாங்கள் வராமல் விட்டது காரணம், நாங்களும் போனால் அங்கே இருக்கிற அந்த கஷ்டப்பட்டதுகளை யார் காப்பதுன்ற ஒரே ஒரு காரணம் தான். டாக்டராக இருக்கைகளையும் சரி, எல்லாரும் என் பேட்ச்மேட்ஸ் எல்லாம் ஏஎம்சி எக்ஸாம், மற்றது வந்து உஸ்மெல் exam, A M C Australian medical college exam எல்லாம் எழுதி போய்களையும் நான் யோசிக்கிறேன். எனக்கு கணக்கு சான்ஸ் வந்தது ஃபோரினுக்கு போகிறதுக்கு. Even medical administration masters M S C முடிச்சு போட்டு போய் எம்டிஏ முடிக்கிறதுக்கு வந்து ரக்மாவில் Royal Australian College of Medical Administration அட்மினிஸ்ட்ரேஷனில் போய் நான் ஒர்க் பண்ணியிருக்கலாம். அதையும் விட மாஸ்டர்ஸ் ப்ரொஜெக்ட் மேனேஜர் முடிச்சு போட்டு அதுக்கு வந்து எம்ஃபில்ல பிஹெச்டியை போட்டு போயிருக்கலாம். ஏன் நாங்கள் அங்கே இருந்தது காரணம்டா, அங்கே இருக்கிற சனம் வந்து அந்த பேஸ் ஹாஸ்பிட்டலில் சாவச்சேரியில் இந்த ரோட்டில் படுக்கிறது அதுகளை தாங்கி இல்லாமல் தான் அங்கே இருந்து நாங்கள். மற்றபடி போகல ஆண்டு இல்லை. போகிறேன்டா ரெண்டாயிரத்தி நான் சொல்கிறது சரியில்லை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கல்யாணம் கட்டியே போயிருப்பேன். ஆகவே நீங்கள் ஓவராக குழம்பக்கூடாது. ஆனால் இங்கே இருக்கிற விஷயங்களை நீங்கள் நினச்சிங்க உடைக்கலாது. நீங்கள் நினச்சிங்க பெரிய நெட்ஒர்க், பெரிய ஆணி பருப்புகள், இந்த அடக்கு இந்த குரூப் இந்த குரூப்பில் அவே ஆட் பண்ணியிருக்கணும், அவே குளறி இருக்கணும். ஸோ அதை நான் உங்களுக்கு என்ன குளறி இருக்கணும், என்ன காய்ச்சிருக்கிறேன், இவர் பொஸ்கோ என்ன காய்ச்சிருக்கிறார், பொஸ்கோன்ற ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து எங்களோட இயக்கத்தை வித்து பிழைக்கிறார்கள். தலைவற்ற பேர்களையும் அதுகளையும் இதுகளையும் வச்சுக்கொண்டு தமிழம் தமிழம் எடுத்து இவ இங்கே பிரான்ஸில் இருந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முஸ்லீம் சாரி முல்லைத்தீவில் இருக்கிற கிளிநொச்சியில் இருக்கிற மக்களுக்கு வந்து இவ தமிழீழம் எடுத்து கொடுக்க போயிடும். பிரான்ஸ்ல இருந்து அடிபட்டு அதுதான் இவர் இவர் ரெண்டு பேர்ட்டையும் வேலை, பொஸ்கோடையும் நிஷாடையும் வேலை. அதுக்கு எங்கள்கிட்ட ஸ்ரீதரன் ஐயா உதவி செய்வார். என்னடா ஏண்டா ஏண்டா வாயக்குள்ளறீங்க, ஆ பேசாம இந்த பாடல என்ன விட்டுருந்தா நான் இந்த பாடல இருப்பேன். இதில் படிச்சாக்கள் கன பேர் இந்த லைவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, விளங்கி கொள்ளுங்கோ. நாங்கள் எல்லாத்தையுமே துளைச்சி போட்டு வந்து இந்த பொலிட்டிக்ஸுக்குள்ள நிற்கிறது. லெனின் சொல்லியிருக்கிறார் கிளியரா, நீங்க அரசியலை கையில் எடுக்கிறேன்னா அரசியல் உங்களை கையில் எடுக்க மாட்டேன். அதால நாங்கள் இவ்வளவுதான் படிச்சு போட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருந்தாலும் பெரிய யோசனம் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் சர்ஜனாக இருந்தாலும் பெரிய யோசனம் இல்லை. இங்கே இருக்கிற ஒன்றுமே இல்லாததுகள் ஒரு நாளைக்கு உங்களை ஆட்டி படைக்கும். உங்களுக்கு தெரியுது அந்த சிம்பிள் அரசியல் எப்படி ஆட்டி படைக்குது. அதால தான் நான் எல்லாத்தையும் துளைச்சி போட்டு வந்து இதில் நிற்கிறேன்.
என்றால் மறுபடியும் அந்த மாதிரியான ஒரு நிறைய நெறித்தனமான ஒரு இன அழிப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு இன அழிப்பு இந்த நாதாரி பயல்கள் பொஸ்கோ நிஷா போண்டாக்கள் செய்யக்கூடாதுதான். இவையோட டபுள் கேம், இவை எத்தனை டீம், என்ன பிளான், என்னத்துக்கு இவர் அங்கே இருக்கணும் என்னன்றதை முழுக்க உடைக்கணும். முழுக்க உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு நான் கத்தலாம், குளறலாம், உப்பு தண்ணியை உப்பை உப்பை தின்றுட்டு தண்ணியை குடிக்கலாம். என்னதான் செஞ்சாலும் தனியாக நிற்கிறவன் ஒருத்தரோட மோதுறது சரியான கஷ்டம். மற்றது நான் முட்டாளும் இல்லை உங்களை மாதிரி. உங்களோட ரெக்கார்டிங்ஸ், உங்களோட கோல்ஸ் எல்லாமே இருக்கு, சரிதானே? எல்லாரும் யோசிப்பினா முன்ன ஒரு ஆளுடைய பர்சனல் விஷயங்கள் கதைச்ச ரெக்கார்டிங்கள் எல்லாம் வெளியால் போடுறானுண்டு இல்லை, இவங்க யாருன்னு சமூகத்துக்கு காட்டணும் பண்ணால் வேற வழியே இல்லை, சரிதானே? இவங்க சமூக இது எங்களோட தலைவரும் அவையும் அங்கே நின்றவங்கெல்லாம் முழுக்க அந்த வெண்ணி காட்டுக்குள்ளே போய் ரத்தம் போய் அடிபட்டு சாக நீங்கள் இந்த என்வாயன்மெண்ட்ல இருந்து கொண்டு இருந்து மிச்சவனையும் தொலைக்கிறீர்கள். மிச்சவனும் உங்களுக்கு ஒரு அரசியல்வாதி, அதுல கட்டக்கழுத்து ஒன்று ஒரு பக்கத்தால, மற்றவர் ஒருத்தர் குடும்ப அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் எவ்வளவு ஆழம் இன்னும் இருப்பார் வரியா, நானும் எவ்வளவு ஆழம் இருப்பேன் வரியா, அப்படி சொல்லக்கூடாது. கடைசியா அந்த ஒரு நிலைமைக்கு வந்தால் பிறகு சமூகத்தை பற்றி கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? இப்போ நீங்க சொல்றீங்க சர்வதேச விசாரணை தேவையில்லைன்னு. இந்த ஐநாவில் என்ன நடக்குது, ஐநாவில் என்ன செய்ய போறாங்க என்றது எல்லா விஷயமும் நான் இப்போ சொல்ல இயலாது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து சொன்னால் அது பிரச்சனையாரும். ஆனால் அந்த பொஸ்கோ நிஷா இந்த மாதிரியான ஆக்களோட வேலையில வெளியால் சொல்றோன்னு அவரோட நிற்கிற டீமில் நிற்கிற ஆக்கள் சில பேர் கனடாவிலேருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க. But I trusted somebody, but unfortunately பார்ப்போம், அதையும் பார்ப்போம். முழுக்க உடைச்சிருக்கு இவனுங்கள்ட்ட வேலை முழுக்க. இவங்க பிரான்ஸ்ல இருந்து என்ன செய்கிறாங்க, ஜெனீவாவில் வந்து என்ன செய்கிறாங்க, வெளியில நட்டு என்னத்துக்கு குளர்றாங்க, எல்லாம் வெளியே விடப்போம். எங்களை யாழ்ப்பாணத்து சனத்துக்கு விளங்கத்தானே வேணும் தம்பி. வெளியில இருந்து நாங்கள் எங்களை வச்சு எப்படி எங்க எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாழ்ப்பாணத்துல ஒரு செத்த மாடு, இந்த இதெல்லாம் ஒரு செத்த மாடு, இளையான் கூட மொய்க்கலாத மாடுகள் தான் நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் சொல்றது நான் எங்களோட வடகிழ கிழக்கில் இருக்கிற தமிழர். இவங்களை உங்களை வச்சு உழைச்சி சாகுறாங்களடா. எங்களை வச்சு அரசியலை செய்து அதுக்குள்ள லோக்கல் பொலிட்டிக்ஸுக்குள்ளேயும் தலையை போட்டு இங்கே நடக்கிற இன்டர்நேஷனல் பொலிட்டிக்ஸ்லையும் தலையை போட்டு எல்லாமே இல்லாமல் பண்ணுவோம். அதுதான் எந்த ஒரு ஆசை. அதோட நான் அரசியலை விட்டு போயிடுவேன். முழு பேரையும் துடைக்குவோம். ஜூஎன்ல போயிருக்கீங்கல்ல, ஜூஎன்ல இருக்கிறார்கள் என்ன கதைச்சவைன்றதை நான் ஆறுதலாக சொல்றேன் உங்களுக்கு. இவங்களை பற்றி என்ன சொன்ன வேணும், அதான் வேலை வேலை. டீட்டெயிலான வீடியோ வருது. நன்றி.